பொங்கல் பண்டிகையையொட்டி tasmac கில் விற்பனை இலக்கு எதுவும் நிர்ணயம் செய்யப்படவில்லை என மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் சூலூரில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கும் திட்டத்தை வீட்டு வசதி மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி தொடங்கி வைத்தார். அப்போது ஒவ்வொரு பயனாளர்களையும் நேரில் சந்தித்து பரிசு தொகுப்புகளை வழங்கிய அமைச்சர் கவரில் வைத்து கொடுக்கப்படும் ஆயிரம் ரூபாய் தொகை கொண்ட கவரை திறந்து பார்த்து சோதித்தார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் முத்துசாமி, கோவை மாவட்டத்தில் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு ரேஷன் கடைகளில் பதினோரு லட்சத்து நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஆறு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவதாக தெரிவித்தார். tasmac பொங்கல் விற்பனைக்கான இலக்கு குறித்த கேள்விக்கு இலக்கு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என்றும் விற்பனையை குறைக்க வேண்டும் என்பதுதான் தமிழக அரசின் இலக்கு என்றும் கூறினார்.
tasmac பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பொங்கலுக்கு ஏதாவது இலக்கு இருந்துச்சு?
இலக்கெல்லாம் கிடையவே கிடையாது. இலக்குன்னு போனால் குறையணும்னு தான் நினைப்போம். அதனால அது வந்து கூடணும்னு நாங்கள் நினைக்கிறது இல்லை. நாங்கள் வந்து அதில் ஏதாச்சும் ஒரு கணக்கை அதிகாரிகள் பார்க்கிறாங்கன்னா இது தவறான இடத்துக்கு போகுதா என்பதை கண்காணிப்பதற்காக பார்க்கிற கணக்கு. ஏன் வியாபாரம் ஆகலைன்னு பார்க்கறது இல்லை. இது வேற ஏதாவது தவறான இடத்திற்கு போகிறதா என்பதை பார்ப்பதற்கு.